தமிழ்நாடு சட்டப்பேரவை மனுக்கள் குழு 2024-25 தருமபுரி மாவட்டம் விருப்பாட்சிபுரத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மாவட்ட ஆட்சியரின் அலுவலக கூடுதல் கட்டிட கட்டுமான பணிகள் மற்றும் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 50 படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை மைய கட்டிடம், கே நடு அல்லி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி வளாகத்திற்கு சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகள், பெண்ணாகரம் ஊராட்சி ஒன்றியம் சாமிசெட்டிப்பட்டி ஊராட்சியில் பாப்பாரப்பட்டி வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் வேளாண்மை ஆராய்ச்சி மையம் அமைக்க கோரிய மனு, பெண்ணாகரம் புதிய பேருந்து நிலையம், பெண்ணாகரம் வார்டு 1இல் மின்கம்பங்கள், மின்விளக்குகள் மற்றும் சாலை அமைக்கும் பணிகள், பெண்ணாகரம் மாவட்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் இரத்த வங்கி மற்றும் 24 மணி நேரமும் மருத்துவர்கள் பணியில் இருக்க கோரிய மனு, அதகப்பாடி தான் தோன்றீஸ்வரர் கோயிலை சீரமைக்க கோரிய மனு உள்ளிட்ட பல்வேறு மனுக்களின் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு தலைவர், அரசு தலைமை கொறடா, திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் கோவி செழியன் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி ஈயாப்பா அவர்கள் முன்னிலையில் மனுக்கள் குழு சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு தே. மதியழகன் பர்கூர், திரு சவுந்தரபாண்டியன் லால்குடி, திரு கு. சின்னப்பா அரியலூர், திரு ஓ. ஜோதி செய்யாறு, திரு மு. பாபு செய்யூர் ஆகியோர் இன்று 21.08.2024 ஆய்வு மேற்கொண்டனர். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு துணைச் செயலாளர் திரு கோ. கணேஷ், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு சார்பு செயலாளர் திரு க. சந்தானம் ஆகியோர் உடனிருந்தனர். இந்நிகழ்வுகளின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சே. பால் பிரின்சி ராஜ்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு எஸ். எஸ். மகேஸ்வரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தடங்கம் பெ. சுப்பிரமணி, மாவட்ட வன அலுவலர் திரு ராஜாங்கம், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது திரு சையது மொஹிதீன் இப்ராஹிம், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர்கள் திரு சிவகுமார், மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் அமுதவல்லி, இணை இயக்குனர் நலப்பணிகள் மருத்துவர் சாந்தி, வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் திரு குணசேகரன், உதவி இயக்குனர் பேரூராட்சி திரு கணேசன், வருவாய் கோட்டாட்சியர்கள் திருமதி காயத்ரி, திரு வில்சன் ராஜசேகர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி ஜோதி சந்திரா, உள்ளிருப்பு மருத்துவ அலுவலர் மருத்துவர் நாகேந்திரன், துணை ஆட்சியர்கள் பயிற்சி திரு சௌந்தர்யா, செல்வி கார்த்திகா, வட்டாட்சியர்கள் திரு சண்முகசுந்தரம், திருமதி லட்சுமி, திரு சிவகுமார், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பெண்ணாகரம் பேரூராட்சி செயல் அலுவலர்கள் திரு செந்தில்குமார், பெண்ணாகரம் பேரூராட்சி தலைவர் திரு வீரமணி, பாப்பாரப்பட்டி வேளாண்மை அறிவியல் நிலையம் முதல்வர் திரு மா வெண்ணிலா, பேராசிரியர் மருத்துவர் சிவகுமார், அனைத்து துறை முதன்மை அலுவலர்கள், சட்டமன்ற பேரவை குழு அலுவலர்கள், மனுதாரர்கள் கலந்து கொண்டனர்.
சொல்லி அதில் விதை உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. முக்கியமான செயற்பாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்கியமாக பயிற்சிகள் கொடுக்குறோங்க. செயல்மிகு நீ பயிரில் மட்டுமே ஒரு 15 இருக்குங்க. அது இல்லாமல் அனிமல் சார்ந்த இது கால்நடைகள்.
ஓஹெச்டி எல்லாமே இப்போ கனெக்ஷன் கொடுத்துட்டு போகிறோம். இந்த பணியெல்லாம் நடக்கிறதுனால இப்போ நம்ம ரோடு போட்டது மறுபடியும் தோன்ற மாதிரி ஆயிடும். ஸோ இந்த பணி முடிச்ச உடனே இப்போ கேஎன்எம்டி கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம்னா இது எடுத்துருக்கோம். எடுத்துருக்கோம்.
என்னென்ன வேலைக்கு நம்ம கொஞ்சம் நல்லா வரீங்களா? நம்ம 12/10/2022 துறை அறிஞர்கள் வந்து நம்ம பார்வையிட்டு அதை பற்றி ஒரு ரிப்போர்ட் வாங்கியிருக்கோம். 100 வருடங்களுக்கு மேற்பட்ட கோயில் அவங்களுடைய அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. இருக்கிற கோயிலை மராமத்து பண்ணி இந்த உள்ள தண்ணியெல்லாம் போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்னமோ அந்த பணி பண்ணுறதுக்கு அவர் ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க.
பின்னர் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கூட்டரங்கில் தருமபுரி மாவட்டத்தில் பெறப்பட்ட மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு ஆய்வுக் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு தலைவர் அரசு தலைமை கொறடா திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் கோவி செழியன் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி ஈயாப்பா அவர்கள் முன்னிலையில் மனுக்கள் குழு சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு தே. மதியழகன் பர்கூர், திரு கு. சின்னப்பா அரியலூர், திரு ஓ. ஜோதி செய்யாறு, திரு சவுந்தரபாண்டியன் லால்குடி, திரு மு. பாபு செய்யூர் ஆகியோர் முன்னிலையில் இன்று 21.08.2024 நடைபெற்றது. தமிழ்நாடு சட்டப்பேரவை மனுக்கள் குழு துணை செயலாளர் திரு கோ. கணேஷ், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு சார்பு செயலாளர் திரு க. சந்தானம், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு கே. பி. அன்பழகன் பாலக்கோடு, திரு ஆ. கோவிந்தசாமி பாப்பிரெட்டிப்பட்டி, திரு வே. சம்பத்குமார் அரூர் ஆகியோர் உடனிருந்தனர்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையினுடைய மனுக்கள் குழு 2024-25 ஆண்டிற்கான ஆய்வுக் கூட்டத்தினை தலைமையேற்று நடத்த இருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழுவினுடைய தலைவர் மற்றும் மரியாதைக்குரிய அரசு தலைமை கொறடா அவர்களையும், இந்நிகழ்வில் கலந்து கொண்டு முன்னிலையாற்ற இருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற பேரவையினுடைய துணை செயலாளர், சட்டமன்ற பேரவையினுடைய சார்பு செயலாளர் அவர்களையும், இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழுவினுடைய உறுப்பினர்களான மரியாதைக்குரிய அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மரியாதைக்குரிய லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மரியாதைக்குரிய பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மரியாதைக்குரிய செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மரியாதைக்குரிய செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் தருமபுரி மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களான மரியாதைக்குரிய பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மரியாதைக்குரிய பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மரியாதைக்குரிய அரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், கலந்து கொண்டிருக்கின்ற உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளையும் அரசு அலுவலர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
பெருமையும் சிறப்பும் உடைய நம்முடைய தருமபுரி மாவட்டத்தில் திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்காகவே, அதுவும் மக்களை தேடி அதன் பயன்கள் சென்றடைய வேண்டும் என்பதில் தணியாத ஆர்வம் கொண்ட ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாழ்வு உயர்ந்திட ஓயாது உழைத்திடும் மக்களின் முதல்வர் அவர்களுக்கும் சட்டப்பேரவையினுடைய மனுக்கள் குழு தலைவராக என்னை நியமனம் செய்தமைக்காக என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டப்பேரவையின் குழுக்கள் மனுக்கள் குழுவானது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு குழுவாகும். மனுக்கள் குழுதான் பொதுமக்களினுடைய பிரச்சனையை நேரடியாக ஆய்வு செய்து பொதுமக்களை நேரடியாக சந்தித்து பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு குழுவாக செயல்படுகிறது. அந்த வகையிலே தான் இந்த மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது அறிக்கைகள் பெறப்பட்டு இன்று தெரிவு செய்யப்பட்ட மனுக்கள் மீது ஆய்வு மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் தருமபுரி மாவட்டத்தில் 9/11/2024 அன்று குழு ஆய்வு மேற்கொண்டு 11/1/2023 அன்று 16வது பேரவையின் மனுக்கள் குழுவினால் பேரவைக்கு அளிக்கப்பட்ட 19வது அறிக்கையில் பரிந்துரை செய்யப்பட்ட 35 மனுக்கள் குழு மறு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த மாவட்டத்தில் உள்ள பல்வேறு துறைகளை சார்ந்த உயர்மட்ட அதிகாரிகள், அலுவலர்கள் மனுக்கள் குழுவின் முன்பாக பதிலளிக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் குறித்து ஓரிரு வார்த்தைகள் விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மனுக்கள் குழுவின் மீது மனுக்களின் மீது பதிலளிக்கும் உரிய பதில் அளிக்கப்பட வேண்டும். குழுவின் முன்னர் விளக்கம் அளிக்கும் அலுவலர்கள், அதிகாரிகள் தங்கள் பெயர், தாங்கள் வகிக்கும் பதவியை குறிப்பிட்டு பதிலளிக்க வேண்டும். சட்டப்பேரவை நிருபர்கள் இந்த கூட்டத்தின் நடவடிக்கைகளை, குறிப்புகளை பதிவு செய்கிறார்கள். இந்த கூட்டத்தின் நடவடிக்கை குறிப்புகள் அடிப்படையில் அறிக்கைகள் தயார் செய்யப்பட்டு பேரவையின் முன்பு வைக்கப்படும். உண்மைக்கு மாறான ஆதாரங்களின்படி இல்லாமல் பொத்தாம் பொதுவான பதிலை குழுவிற்கு முன்னால் அளிக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டு மனுக்கள் குழு கூட்டத்தை துவக்கி வைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
திருமதி பஞ்சப்பள்ளி பாலக்கோடு வட்டம் திருமதி சாலம்மாள் 5,07,000 மதிப்பிலான பிரதான் மந்திரி திட்டத்தின் கீழ் அடுத்த பயணி பட்டாபி நகர் பஞ்சப்பள்ளி மல்லிகா. அடுத்த பயணி வீடுகளுக்கான திருமதி பிரியா வீடு. பாலக்கோடு வட்டம், பாலக்கோடு வட்டம், பாலக்கோடு வட்டம் பழங்குடியினர் நல நிதி மூலம் வீடு. கூத்தாண்டள்ளி கிராமம் பட்டா. கூத்தாண்டள்ளி கிராமம் இலவச வீட்டுமனை. அடுத்த பயனாளி திருமதி சாலம்மாள்.
தருமபுரி மாவட்ட அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dharmapuri PRO என்ற யூடியூப் சேனலையும், Dharmapuri PRO என்ற எக்ஸ் வலைத்தளத்தினையும், Dharmapuri PRO என்ற ஃபேஸ்புக் பேஜ் பக்கத்தையும், Dharmapuri PRO என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடன் தருமபுரி மாவட்ட அரசு செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.